Hello everyone, வணக்கம் and welcome to Priya's Lifestyle. நம்மளில் பல பேர் காஃபி அடிக்டாக இருப்போம், இல்லைன்னா டீ அடிக்டாக இருப்போம் இல்லைங்களா? இந்த காஃபி அடிக்ட்டுக்கான ஒரு ஆல்டர்னேட்டிவ், ஒரு ஹெல்த்தியான ஆல்டர்னேட்டிவ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுதான் வந்து கொண்டக்கடலை coffee powder. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த coffee powder செய்யறதுக்கு நம்ம ஒரு அடிகனமான இரும்பு கடாய் இருந்தால் எடுத்துக்கலாங்க. இல்லைனா இந்த மாதிரி மண் சட்டி இருந்தால் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட ரெண்டுமே இல்லைனா நீங்கள் வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற கடாயவே யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்ம வந்து இன்றைக்கி வெள்ளை கொண்டக்கடலை நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். கொண்டக்கடலை எடுத்துகிட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வெள்ளை கலரில் இருக்கிற கொண்டக்கடலை நல்லா கருப்பு கலரில் வரணுங்க. கருகிரவும் கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வருங்க. லோ ஃப்ளேமில் வச்சா வறுபடுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுங்க. கொஞ்சம் நேரம் டைம் எடுத்து தாங்க வறுக்கிற மாதிரி இருக்கும். நல்லா வறுத்துக்கோங்க. இந்த வெள்ளை கலர் மாறி கருப்பு கலரில் வந்துடணுங்க. இந்த கொண்டக்கடலை coffee powder வந்து உங்களுக்கு கேஸ் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை வயிறு ப்ளோட்டிங் இருக்குது, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எடுக்க வேணாங்க. கொண்டக்கடலை அலர்ஜி இருக்கிறவங்களும் இது எடுக்க வேணாங்க. இந்த பவுடர் மேக் பண்ணி வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் போட்டு குடிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு உடம்புக்கு எந்த தொந்தரவும் இல்லை அப்படின்னா இது தாராளமாக கண்டினியூ பண்ணலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்துடணும். இப்போ இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு அரை மணி நேரமாவது ஆறணுங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற பருப்பெல்லாம் நல்லா ஆறி வரும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இந்த பவுடரில் தரு தருன்னு இருந்துச்சு அப்படின்னா சல்லடை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துட்டு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாங்க. இப்போது காஃபி பவுடருக்காக நான் வந்து இன்றைக்கி ஒரு டம்ளரில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேங்க. அது கூட இந்த பவுடரில் ஒரு அரை ஸ்பூன் பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்திட்டு நல்லா சூடான பால் வந்து இதில் ஊற்றி நல்லா ஆற்றிக்கலாங்க. சூப்பரான ஃபில்டர் காஃபி ரெடி ஆயிடுச்சு. இந்த காஃபியை நீங்கள் வடிகட்டியே குடிச்சிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஹெல்த்தியான ஃபில்டர் காஃபி ரெடி ஆயிடுச்சுங்க. இது நீங்கள் குடிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு உடம்புல ஏதாச்சும் அலர்ஜி மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் வந்து இது ஸ்கிப் பண்ணிடுங்க. இல்லை உங்களுக்கு ஓகேவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை கண்டினியூ பண்ணிக்கலாங்க. வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.